தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் வருகின்ற ஏப்ரல் மாதம் இந்த தேர்தலானது நடைபெற இருக்கிறது. முன்கூட்டியே வருமான வரித்துறை சார்பாக அஹ், தற்பொழுது தீவிர கண்காணிப்பானது மேற்கொண்டு வருவதாக தமிழ்நாடு புதுச்சேரி வருமான வரித்துறை புலனாய்வுத்துறை இயக்குனர் பிரதீப் சிங் தெரிவித்திருக்கிறார். நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் அஹ், அவர் தெரிவித்தது என்னவென்றால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும் என்பதற்காக தற்பொழுது முப்பது பேர் கொண்ட அதிகாரிகள் இதை தீவிர கண்காணிப்பு செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக அஹ், தமிழகத்தில் பொறுத்தவரை திமுக, அதிமுக மற்றும் நாம் தமிழர், தவெக உள்ளிட்ட கட்சிகளும், அதே போல பாஜக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய கட்சிகளும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கின்றனர். தற்பொழுது அதற்காக மாவட்டங்கள் மற்றும் ஒவ்வொரு மண்டல ரீதியாக தங்களது கட்சிகளை வலுப்படுத்த வேண்டும் வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் ஆஹ், தங்களது நிர்வாகிகளை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளும், அது மட்டுமல்லாமல் ஆஹ், தொடர் அரசியல் தொடர்பான ஆஹ், நிகழ்வுகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது வருமான வரித்துறையினர் அஹ், தேர்தலுக்கு நான்கு மாதங்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் தற்பொழுது அரசியல் கட்சியினரிடம் எது ஏதாவது பணங்கள் ஆஹ், கைமாறப்படுகிறதா என்பதை தீவிர கண்காணிப்பானது மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய ஆஹ், நிதி மற்றும் அதே போல வெளிநாடுகளிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய நிதி உள்ளிட்டவைகளை தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆஹ், லஞ்ச ஒழிப்பு துறையினர் மூலமாகவும், அதே அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை ஆஹ், மற்றும் அதே போல ஆஹ், வெளியுறவு ஆஹ், துறை சார்பாக தீவிர இந்த கண்காணிப்பு பணியில் தற்பொழுது வருமான வரித்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு மண்டல ரீதியாக சுமார் முப்பது அதிகாரிகளை நியமித்து இந்த பணிகளானது ஆஹ், நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் மாதத்துக்கு ஒரு முறை வருமான வரித்துறையினருக்கு தற்பொழுது இந்த அறிக்கையானது தாக்கல் செய்யப்பட்டு வருவதாகவும், அதே போல ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் உள்ளிட்டவைகள் மூலமாக மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஆஹ், அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதாகவும் ஆஹ், தெரிவித்திருந்தார். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு பண பட்டுவாடாவும் இன்றி இந்த தேர்தலானது ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும் என்பதற்காக தற்பொழுதிலிருந்தே வருமான வரித்துறை தங்களது கண்காணிப்பை துவங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் கோபியுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News.